வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, கவர்னர் நேற்று வந்து டீ பார்ட்டி வச்சார்ல, தேநீர் விருந்து வச்சார் பார்த்தீங்களா? இதுதான் இன்னைக்கு தமிழக அரசியலில் காமெடி கலந்த ஒரு டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. இந்த தேநீர் விருந்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் திமுக வந்து அறிவிச்சாங்க. திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் அறிவிச்சாரு. திமுகவே அறிவிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து காங்கிரஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இதை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து அறிவிச்சிட்டாங்க, தமிழக காங்கிரஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் அறிவிச்சிட்டாங்க, நாங்கள் வந்து இந்த கவர்னருடைய தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு கம்யூனிஸ்ட். அடுத்து விசிக திருமாவளவன் அவர்கள் அறிவிச்சாரு. இது மாதிரி திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாரும் அறிவிச்சாங்க. சரி, ஸ்டாலின் அவர்கள் யாருமே கலந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிருந்த இந்த நேரத்தில் ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்துருச்சு. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொன்னார்னா, அரசாங்கம் சார்பாக முதலமைச்சர் கலந்துக்குவாரு, பார்ட்டி டிஎம்கே பார்ட்டி வந்து கலந்துக்கல, ஆனா கவர்மெண்ட் சார்பாக தமிழக முதலமைச்சரும் திமுக அமைச்சர்களும் கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு விளக்கம் கொடுக்க திமுக கூட்டணி பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. திமுக கூட்டணி கட்சிகள்லாம் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. இதுக்கு திமுகவும் சரி நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கிட்டு சொல்லியிருந்தா கூட நாங்களும் வந்து கலந்துருப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு டிஸ்கஷன் வந்து போயிருக்கு. இப்போ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, அரசாங்கம் சார்பாக திமுக மினிஸ்டர்ஸ்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னு சொன்னேன்ல, முக்கியமாக தங்கம் தென்னரசு அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் தான் ஒரு பெரிய இன்னொரு ஒரு டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்னர் பதவி அப்படிங்கிறது ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு முக்கியமான பதவி. அந்த கவர்னர் பதவிக்கு மரியாதை தர ஸ்டாலின் அவர்கள் தவறியதில்லை. கவர்னர் பதவி அப்படிங்கிறது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான பதவி, அதுக்கு வந்து மரியாதை கொடுக்க முதலமைச்சர் எப்போதும் தவறியதில்லை. பொலிட்டிக்கலாக கொள்கை ரீதியாக பிரச்சனைகள் வந்து இருக்கலாம், டிபேட் வந்து இருக்கலாம், ஆனால் அந்த கவர்னர் போஸ்ட் அப்படிங்கிற அந்த இன்ஸ்டிடியூஷன் மீது முதலமைச்சருக்கு எப்போதுமே மரியாதை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அவர்கள் பேசியிருக்காரு. பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிரச்சனைகள் வரும்போது ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. ஆனால் இப்போ வந்து கவர்னர் பதவிக்கு முழு மரியாதை வந்து கொடுத்திருக்காரு, கவர்னர் அப்படிங்கிற அந்த இன்ஸ்டிடியூஷன் மீது ஃபுல் ரெஸ்பெக்ட் வச்சிருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்படி வந்து டிஎம்கே மினிஸ்டர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னு பாஜக வந்து கேள்வி எழுப்ப இந்த பஞ்சாயத்து வந்து நடந்திருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இந்த தேநீர் விருந்துல பாஜக சார்பாக அண்ணாமலை அவர்கள், h.ராஜா அவர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒரு புகைப்படம் ரொம்ப வைரலாக ஷேர் ஆயிருக்கு. என்னன்னா, h.ராஜா அவர்களோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கை குலுக்கி நல்லா சிரிச்சு பேசுற மாதிரியான ஒரு புகைப்படம் வந்து ஷேர் ஆயிருக்கு. இந்த புகைப்படத்தை பார்த்துட்டு ஒரு திமுகவை சேர்ந்த ஒருத்தர் சோசியல் மீடியால என்ன போட்டிருக்காருன்னா, இந்த படத்துக்காகவே நான் வந்து திமுகல இருந்து விலகுறேன், தொண்டர்களை எல்லாம் பைத்தியக்காரர்களாக நினைச்சிருச்சா அறிவாலயம் தலைமை, மற்ற உடன்பிறப்புகளை பத்தி எனக்கு தெரியாது, ஆனா இதை பார்த்துட்டு என்ன நானே செருப்பால அடிச்சுக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரக்தியில வந்து பதிவு போட்டிருக்காரு. h.ராஜா அவர்கள் மற்றும் ஸ்டாலின் அவர்கள் இந்த சந்திப்பு பத்தி, h.ராஜா அவர்களுடைய அந்த கையை வந்து ஸ்டாலின் அவர்கள் பிடிச்சி மகிழ்ச்சியோட வந்து பேசுறதை பத்தி, அந்த புகைப்படத்தை பத்தி ஒரு உடன்பிறப்பு திமுகவை சேர்ந்தவர் இப்படி ரொம்ப விரக்தியில வந்து பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா, நான் வந்து இந்த இந்த படத்துக்காகவே திமுக இருந்து நான் வந்து விலகுறேன், தொண்டர்களை எல்லாம் பைத்தியக்காரர்களாக நினைச்சிருச்ச அறிவாலயம் தலைமை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டிருக்காரு. அந்த போஸ்ட்டும் சோசியல் மீடியால ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. ஸோ கவர்னருடைய இந்த தேநீர் விருந்து பின்னணியில இவ்வளவு சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு.